வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. இரண்டு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணி திமுக ஆட்சியில் மக்களுக்காக மண்டல குழு கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர் டாக்டர் கார்த்திக் போராடி கிடைத்த தார் சாலை மக்கள் பாராட்டு. சென்னை திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட சென்னை மாநகராட்சி ஏழாவது வார்டு ராஜாஜி நகர் பகுதியில் பாரதியார் தெரு, சவுந்தர பாண்டியன் தெரு, அன்னை தெரேசா தெரு, சஞ்சய் காந்தி தெரு உள்ளிட்ட பதினேழு தெருக்களுக்கு இரண்டு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணியினை இன்று அதிமுக ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் பூஜை போட்டு துவக்கி வைத்தார். இந்த மாதம் நடைபெற்ற திருவொற்றியூர் மண்டல குழு கூட்டத்தில் தன்னுடைய வார்டில் எந்தவொரு பணியும் நடைபெறவில்லை எனவும் குறிப்பாக மேற்கு பகுதி தாழ்வான பகுதி என்றும் அதில் ஏழாவது வார்டு பகுதி மிகவும் தாழ்வான பகுதி, இந்த பகுதியில் தார் சாலை அமைத்து தர வேண்டி அதிமுக கவுன்சிலர் கே கார்த்திக் திமுக மண்டல குழு தலைவர் தனியரசுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதிமுக கவுன்சிலர் என்பதற்காக தன் வார்டை இந்த அரசு புறக்கணிப்பதாக தன்னுடைய வார்டில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தெருக்கள் இருந்தும் இருபத்தைந்து தெருக்களுக்கு மட்டுமே தார் சாலை அமைத்துள்ளதாக, மீதமுள்ள சாலைகளில் தார் சாலைகளை அமைத்து தர வேண்டும் என மண்டல கூட்டத்தில் எடுத்துரைத்து மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு மக்களுக்கான தார் சாலை அமைக்கும் பணியை அதிமுக கவுன்சிலர் டாக்டர் கே கார்த்திக் பெற்றுத் தந்துள்ளார். பகுதி மக்கள் அதிமுக கவுன்சிலர் கே கார்த்திக் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இன்று நடைபெற்ற பூமி பூஜை போடும் விழாவில் அதிமுக கவுன்சிலர் கே கார்த்திக் அவர்களுடன் ஏழாவது வட்ட உதவி பொறியாளர் திருமதி மஞ்சுளா, ஏழாவது மேற்கு வட்ட செயலாளர் எம் கண்ணன், முன்னாள் வட்ட செயலாளர் ஸ்டீபன், முன்னாள் வட்ட துணை செயலாளர் செந்தூர் பாண்டி, முன்னாள் வட்ட தலைவர் ஸ்டாலின், எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கதிர்வேல், மேற்கு வட்ட இளைஞர் பாசறை செயலாளர் ராஜேஷ், மேற்கு வட்ட பொருளாளர் பிரபு, மாவட்ட ஐடி விங் துணை செயலாளர் தீபன்ராஜ், மேற்கு வட்ட பிரதிநிதி தமிழரசி, மேற்கு பகுதி மகளிர் அணி துணை செயலாளர் அமுதா, பகுதி எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வெங்கடேசன், கிழக்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், மேற்கு வட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் தனசேகர், அருண்குமார், வட்ட ஐடி விங் செயலாளர், மேற்கு வட்ட இளைஞர் அணி செயலாளர் ஆனந்த் பாபு, பாலகிருஷ்ணா நகர் சீனிவாசன், மேற்கு வட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பாளையத்தான் ஜெகதீசன், மேற்கு வட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் வி எஸ் ஆரோக்கியசாமி, மேற்கு வட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் இ பார்த்தசாரதி, அண்ணாமலை நகர் முத்து, இளைஞர் பாசறை தலைவர் தினேஷ்குமார், மகளிர் அணி நிர்வாகிகள் வத்சலா, சந்திரா, சுந்தரி, முத்துமாரி, சாந்தி, பவானி, காந்திமதி, சக்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.